என் செல்ல குழந்தையே, வெள்ளிக்கிழமை இரவுக்குள் உன் தாயானவள் என்னை நீ தொட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் நிச்சயமாக இருக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயம் நிச்சயமாக உன் கைகளில் என்னவென்று உன்னை வந்து சேரும். நடக்கப் போவது என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ விரும்பியதை மனநிறைவோடு பெறக்கூடிய நேரம். வெள்ளிக்கிழமை இரவில், அதுவும் ஐப்பசி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை இரவில் உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்து தரக்கூடிய விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆச்சரியத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் உனக்குள் இருந்து உனக்கு வேண்டிய நன்மைகளையும் உனக்கான சந்தோஷங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க போகின்றது. என்னாலும் நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் அல்லவா? விடியலில் நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் இருக்கும் என்று சொன்னால் அது என்ன விளையாட்டு காரியமா? நிச்சயமாக கிடையாது. இது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகச்சரியான வெற்றியை நம்பிக்கையோடு உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியபடி எல்லாமுமே சரியாகவே நடக்கும் அல்லவா? உனக்காக எல்லா நிலைகளிலும் நீ ஒவ்வொன்றையும் சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதையுமே நடந்து முடிந்ததை எல்லாம் யோசித்து வருந்திக் கொண்டிருக்காதே. இனிமேல் இந்த வராகி முன்னின்று உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவான விஷயங்களை எல்லாம் அடுத்தடுத்த நிலைகளில் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். நீ ஆசைப்பட்டது எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக நல்லபடியாகவே நடக்கும். என் குழந்தை, எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நினைத்து இனிமேலும் நீ பதறிக்கொண்டிருக்காதே. வராகியினுடைய அன்பு உன்னை அவ்வளவு எளிதில் எல்லாம் விட்டு விடுவது கிடையாது. நான் உனக்கென சொல்லக்கூடிய பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் முன்னின்று உனக்கான ஆச்சரியத்தை முழுமையாக நான் சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, நீ நம்மை சுற்றி நடப்பது என்னவாக இருந்தாலுமே நாம் அந்த இடத்தில் நாம் விரும்பியதை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயங்காமல் நிற்க வேண்டும். நமக்கு கிடைத்ததை எல்லாம் நாம் விட்டுவிடக்கூடாது. எதையுமே சர்வசாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடக்கூடாது. உன்னை தேடி வரும் எல்லா விஷயங்களிலும் உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான மனநிறைவும் எப்பொழுதுமே கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும் அல்லவா? சூழ்நிலைகளினால் என் பிள்ளை பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் நிச்சயமான பதில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நிச்சயமான விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரங்களும் எப்பொழுதுமே உன் வசமாகி உன் கைகளில் இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்னாலும் நான் இருக்கிறேன் என்பதும் எந்த நேரமும் நான் வருகிறேன் என்பதும் என் குழந்தை நீ முன்னின்று இந்த வாழ்க்கையில் முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றிலும் முழுமையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ விஷயங்களை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் நீ பெற முடியாமல் தவித்திருந்தாலும் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சரியான புரிதலுக்குள் கொண்டு சேர்ப்பது போல வெள்ளிக்கிழமையில் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கை பல ஆச்சரியங்களை நிறைவாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான சந்தோஷங்களை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்பிக் கொண்டிருக்காதே. இத்தனை நாளும் நீ புலம்பிய புலப்பங்களுக்கெல்லாம் உனக்கு கிடைத்த பலன்கள் எல்லாமும் போதும். இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறதோ, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரப்போகிறதோ என்பதனை எல்லாம் நீ சரியாக உன்னிப்பாக கவனித்து விட்டால் அதை எதுவுமே என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றிடுவாய். எந்த நேரம் நாம் எந்த இடத்திலும் பிறழாமல் இருக்க வேண்டும். சுற்றி சூழ்ச்சிகள் வரும் பொழுது அந்த நேரம் அதிலிருந்து நீ தவறாமல் இருக்க வேண்டும். எதை எதையும் நாம் கடந்து இந்த வாழ்க்கையில் பல உண்மைகளை தேடும் பொழுது அந்த இடத்தில் நமக்கான வெற்றி கிடைப்பதையும் நாம் பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் வருவார்கள், யார் எதை நடத்துவார்கள், எதை உனக்கு உணர்த்துவார்கள் என்பதனை எல்லாம் நீ தேடி அலையாமல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நாம் விரும்பியபடி இந்த வாழ்க்கை நமக்கு மாறுதல்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி என்னாலும் உன் சந்தோஷத்தை நான் பொறுப்பெடுத்து வழி நடத்துகிறேன் அல்லவா? எந்த நேரத்திலும் உனக்கு விரும்பியதை நான் உணர்த்துகிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் நேரம் இனி என் பிள்ளை எந்த நிலையிலும் கலங்கிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ வருந்திட வேண்டிய அவசியமும் உனக்கில்லை. அடுத்தடுத்த வெற்றிக்கு உன்னை நீ ஆயத்தப்படுத்து. அடுத்தடுத்த மகிழ்ச்சிக்கு உன்னை நீ தயார்படுத்து. இனி நடக்கும் நன்மைகள் உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்துவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, ஒவ்வொரு பொழுதும் நமக்கு ஏதாவது ஒன்றை சொல்லிக் கொடுக்கத்தானே செய்கின்றது. ஒவ்வொரு பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு என்னவென்று நடத்தத்தானே செய்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதுவும் கடந்து போகும் என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் அல்லவா? இதையும் தாண்டி நீ வாழ்வாய் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி நடக்கும் நன்மைகளும் இந்த வாழ்க்கை நீ உணர்த்துகின்ற எல்லா விஷயங்களும் எப்பொழுதுமே உனக்கான பேரானந்தத்தையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் கொடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு என்ன தந்தது ஏது தந்தது என்பதனை எல்லாம் நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் நீ தெளிவு கொண்டு வாழ வேண்டும் என்பதனை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் இந்த தருணம் இனி உனக்காக நான் கொடுக்கக்கூடிய அத்தனை ஆச்சரியங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதனை நான் உனக்கு முன்கூட்டியே தினம் தினம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயங்களையும் முன்கூட்டியே உனக்கு நான் நடத்தி தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ தேவையில்லாமல் எதற்காகவும் கலங்கிக் கொண்டிருக்க கூடாதல்லவா? தேவையில்லாமல் எதற்காகவும் மனம் வருந்திக் கொண்டிருக்க கூடாதல்லவா? இனிமேலாவது உன்னை தொடரும் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக உணரத் தொடங்கு. அத்தனையிலும் இருந்து உனக்கு வெற்றி கிடைப்பதும் அத்தனையிலும் இருந்தும் உனக்கான நம்பிக்கை தெளிவு பெறுவதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்றோடு உன் பிரச்சனைகளும் உன்னை சூழ்ந்திருந்த சோதனைகளும் உனக்கு முடிய போவதை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தானே போகின்றாய். வாழ்க்கையில் நீ அனுபவித்த பல சோதனைகள் உனக்கு இதுவரையிலும் என்ன தந்தது என்று எண்ணி நீ வருந்தி கொண்டிருக்காமல் இதுவரையிலும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உணர்ந்து நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல துன்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகி அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே நான் இருக்கும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையிலும் என் பிள்ளை சந்தோஷத்தை என்னவென்று நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற சந்தோஷங்களை என்னவென்று நீ உணர வேண்டும் அல்லவா? இத்தனை நாளுமே நீ அனுபவித்த எல்லா சோதனைகளுக்கும் சரியான பலனை நான் உனக்கு தருகின்றேன். உனக்கு இந்த தெய்வம் முன்னின்று வழி நடத்துவதை என்னவென்று நான் உனக்கு புரிய வைக்கின்றேன். நமக்கு என்ன நடக்கிறது, எதனால் எந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி நடக்கிறது என்பதனை நான் நிச்சயமாக உனக்கு தெரிய வைத்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இவை எல்லாமுமே உனக்கான தருணங்களாக மாறி இருக்கும் பொழுது இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் எதையும் தவிர்த்து நீ வருந்தாதே. முன்னின்று உனக்கு அத்தனை மாற்றங்களிலும் தெளிவு கிடைப்பதையும் நீ விட்டு விடாதே. இன்றோடு உன்னை சூழ்ந்த துன்பங்கள், இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரிவர புரிந்து கொள். சரியானபடி உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியானபடி உனக்கு பேரதிசயம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் எதையெல்லாமும் கடந்து வந்த இந்த வாழ்க்கை உனக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான வெற்றிக்கு நிச்சயமாக நீ வித்திட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கும் நன்மைகள் உன்னை நல்லபடியாக மகிழ்ச்சிக்குள் ஆழ்த்தும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வராகியின் கரம் பிடித்து நீ முன்னே வந்து கொண்டே இரு. நான் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை சந்தோஷப்படுத்தாமல் விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் கை கொடுக்காமல் எங்கும் சென்று விட மாட்டேன். இதுவரையிலும் என் பிள்ளை நீ வேதனையிலும் சோதனையிலும் துன்பத்திலும் இன்பத்திலும் இருந்ததையெல்லாம் நினைத்து எதற்காகவும் மனம் தளர்ந்து விடாதே. அத்தனையிலும் ஒரு வெற்றி இருப்பதை நீ புரிந்து கொள். அத்தனையிலும் உனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். அத்தனையிலும் இருந்தும் நீயும் உனக்கு விரும்பியதை பெறப்போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். இனி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது எல்லாமுமே உனக்கு வேண்டியபடியான சந்தோஷங்களை அடுத்தடுத்த நிலைகளில் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். நீ விரும்பியது போல உனக்கு பல ஆச்சரியங்களும் நடக்கும். எல்லையற்ற மகிழ்ச்சியை நீ உறுதிப்படுத்துவாய். உன்னை தேடி வரும் நேரம் அத்தனையிலும் இருந்தும் நீ உனக்கு வேண்டியதை என் கைகளில் இருந்து பெற்றுக்கொள்வாய். எத்தனையோ முறை நீ சந்தித்த சோதனைகள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்திருக்கலாம். எத்தனை முறையிலும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வேதனைப்படுத்தி இருக்கலாம். ஆனால் இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நான் பொறுப்பெடுத்து கொண்டிருக்கும் பொழுது எதிலும் எதையும் தவிர்த்து விடக்கூடாது, எதையும் நாம் விட்டுவிடக்கூடாது. இந்த நேரம் இவையெல்லாம் இப்படி நடக்கும் என்று தெரிந்த பிறகு நாம் ஒன்றையுமே இந்த வாழ்க்கையிலிருந்து தொலைத்து விடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த நேரம் நாம் என்னவாக மாறுவோம் என்பது நமக்கே தெரியாது. நீ உணர்ந்திருக்கிறாயா?
உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்படியெல்லாம் மாறுகிறது என்று நீ புரிந்து கொண்டிருக்கிறாயா? நேரத்திற்கு தகுந்தாற் போல ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு மாற்றங்களையும் உனக்கு தந்து கொண்டிருக்கிறது. நேரத்திற்கு தகுந்தாற் போல இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் பல புரிதல்களை தந்து கொண்டிருக்கின்றது. இனி எதுவானாலும் நீ எதற்கும் மனமுடையாமல் முன்னின்று உன் வெற்றியை நீ எடுத்துச் சொல்லி உனக்கு வேண்டியபடி அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவுபட நடத்தி விட்டால் அது போதும். இனி நடக்கும் நல்லது உனக்கு சந்தோஷத்தை உணர்த்தும். இனி நடக்கும் நன்மை உனக்கு உன்னை யார் என்று அறிமுகப்படுத்தும். உனக்குள் இருக்கின்ற திறமைகளை அது வெளிக்கொண்டு வரும். நீ என்னவெல்லாம் செய்ய போகிறாய் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். காலம் உனக்கு தரக்கூடியதை சர்வ நிச்சயமாக தந்துவிடும். இனி எந்த இடத்திலும் உனக்கு தோல்விகள் இல்லை என்ற ஒரு மன உறுதியை அது உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடப்பதையும் என் பிள்ளை யோசித்து இனிமேல் கலங்கிக் கொண்டிருக்காமல் நாளைய விடியலில் நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் இருக்கும் என்று நம்பு. நீ நம்புவதுதான் உன் வாழ்க்கையாக மாறும். நீ விரும்புவதுதான் உனக்கு நிறைவோடு கிடைக்கும். நீ ஆசைப்படுவதுதான் உனக்கானதாக அத்தனையையும் நடத்தும். அதனால் எப்பொழுதுமே ஆசைப்பட வேண்டும், அதில் தவறு கிடையாது. ஆனால் அந்த ஆசை பேராசையாக மாறக்கூடாது. அந்த ஆசை ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான காயங்களை கொடுக்கக்கூடாது. அது போதும். அதே நேரம் உன்னுடைய ஆசையினால் இன்னொருவருக்கும் அது வேதனைகளை கொடுக்கக்கூடாது. உன்னுடைய ஆசை இன்னொருவருக்கு மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. இதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் நீ விரும்பியதும் நீ ஆசைப்படுவதும் எல்லாமும் இந்த தெய்வத்தின் அருளாசிகளோடு உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பினால் என் பிள்ளை, இதுவரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த தாயின் அரவணைப்போடு பேரதிசயத்தை கொடுக்க வருகிறது. நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்க வருகிறது. நீ வேண்டுவதையெல்லாம் உனக்கென்று தர வருகிறது. அத்தனையிலும் நின்று என் பிள்ளை நீ மனநிறைவோடு இருக்கும்படி உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை என் பிள்ளை கவனமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கென்று இந்த வராகி நான் இருக்கும்படி உனக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் சரியான புரிதல் நிச்சயமாக கிடைக்கட்டும். எல்லா நிலையிலும் என் பிள்ளை நீ கவனமாக இருந்து கொண்டிரு.
எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உனக்கு என்றுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றும் என்றென்றும் நீ மனமகிழ்ச்சியோடு இருப்பதை நான் எப்பொழுதுமே கவனமாக உணர்ந்து கொள்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி இருக்கும் பொழுது உனக்கு எந்த கஷ்டங்களும் தேவையில்லை. வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் தேவையில்லை. நீ நினைத்தால் எதையுமே மாற்றிவிட முடியும் அல்லவா? நீ நினைத்தால் எதையுமே கடந்து வர முடியும் அல்லவா? அதனால் இனி உனக்கு நடப்பதையெல்லாம் நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்து கொண்டே இரு. நான் கொடுப்பதை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. சரியானதை தருகிறேன், நம்பிக்கையோடு பெற்றுக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.